ஐயனே பாத நமஸ்காரம் பகவானே.
சாமி சாமி சரணம்ங்க.
சுவாமி தரிசனம் நல்லபடியா முடிஞ்சுங்களா இப்ப?
சாமி தரிசனம் நல்லபடியா முடிஞ்சதுங்க.
நல்லது பகவானே, நல்லது. இப்ப நீங்க எந்த ஊர்ல பகவானே கிளம்புனீங்க?
நம்ம இங்க ஒட்டன்சத்திரத்துல இருந்து கிளம்பணுங்க சாமி.
ஒட்டன்சத்திரம். நம்ம ஓன் வெஹிக்கிள்ல போனீங்களா பகவானே, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டா ஐயப்பா?
ஆமாங்க. இல்ல இல்லைங்க, ஓன் இல்ல, ஓன்.
Own vehicle. நல்லது பகவானே.
ஆமா,
டேரக்டா ஃபர்ஸ்ட் எங்க ஐயப்பா வந்தீங்க? எருமேலி வந்தீங்களா?
நேரா பம்பையே போயிட்டோங்க.
நல்லது பகவானே. பம்பால உங்க வாகனத்தை அனுமதிச்சாங்களா ஐயப்பா? எத்தனை பேர் போகக்கூடிய வாகனத்துல வந்தீங்க பகவானே?
இப்போ நாங்க 5 பேர் போற மாதிரி கிரிட்டாவில போனோங்க. அது இல்லாம கூட இன்னொருத்தர் வந்தாங்க அண்ணா, அவங்க 7 பேர் வந்தாங்க எக்ஸ்யூவில.
சரிங்க பகவானே. சரிங்க பகவானே. அப்ப ரெண்டு வெஹிக்கிளுமே பம்பா வரைக்கும் அனுமதிச்சாங்க அப்படிதானே பகவானே?
பம்பையில தான் நிப்பாட்டினோம் பார்க்கிங்ல.
சரிங்க பகவானே, நல்லது. பம்பா நதியில் நீராட விடுறாங்களா ஐயப்பா?
நீராட விடுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தண்ணி கம்மியா தான் போகுதுங்க.
சரிங்க பகவானே.
அதெல்லாம் அப்படியே படுத்த மாதிரி தான் கும்பிட எந்திரிச்சு போனேன்.
ம் புரியுது பகவானே, நல்லது ஐயப்பா, நல்லது. இப்ப செல்லக்கூடிய பாதை எந்த பாதை வழியா இப்ப போனீங்க நீங்க?
நம்ம நேரா போயிட்டுங்க, அந்த மரக்கூட்டத்துல இருந்து நேரா விட்டுறாங்க.
சரிங்க பகவானே. இப்ப நீலிமலை பாதை வழியா தான் போயிருக்கீங்க அப்படிதானே ஐயப்பா?
ஆமாங்க ஆமாங்க சாமி, நீலிமலை வழியில போயிட்டுங்க.
நல்லது. இப்ப டிக்கெட் புக்கிங் பகவானே எப்படி இப்ப ஸ்கேன் பண்ணும்போது எதுவும் ஐடி ப்ரூஃப் check பண்றாங்களா?
டிக்கெட் புக்கிங் ஸ்கேன் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க சாமி.
ஒன்லி டிக்கெட்டை மட்டும் கொடுத்தா ஸ்கேன் பண்ணி அனுப்பிடுறாங்க.
டிக்கெட் மட்டும் கொடுத்து எத்தனை பேர் கேட்பாங்க, 5 பேர்னா ஒரே டிக்கெட்லயே 5 ஸ்கேன் பண்ணிட்டு விட்டுறாங்க.
நல்லது பகவானே.
அப்படியே 5 ஸ்கேன் பண்ணி.
இப்போ எப்படி இப்ப டிக்கெட் வந்து இப்ப எக்ஸாம்பிள் நீங்க நேத்து ஈவினிங் போயிருப்பீங்க, அதாவது டிசம்பர் 3ஆம் தேதி போயிருப்பீங்க அப்படிதானே பகவானே?
ஆமாங்க ஆமாங்க பவானே.
எல்லாருக்குமே டிசம்பர் 3ஆம் தேதி தான் டிக்கெட் இருந்ததா, இல்ல யாருக்கும் 4, 5 இருந்து நீங்க போனீங்களா பகவானே?
இல்ல இல்லைங்க இல்லைங்க பவானே, நாங்க 3ஆம் தேதி டிக்கெட்ல தான் போனோங்க.
சரிங்க பகவானே, நல்லது.
ஒரே தான் 5 பேர்த்துக்கு டிக்கெட், மொத்தம் 11 பேர்த்துக்கு போட்டிருந்தோம்.
சரிங்க பகவானே.
11 பேர்த்துக்கு போட்டு 5 பேர்த்துக்கு நாங்க அமிச்சேன். 5 பேர்த்துக்கு ஓகே அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டாங்க.
சரிங்க பகவானே.
டைமிங் மாறி இருந்தா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க பகவானே. ஆமா ஐயப்பா, நல்லது பகவானே, நல்லது. இப்போ நீங்க எப்படி பகவானே ம் ம் புரியுது பகவானே.
டிக்கெட்டு அவ்வளோக்கா கேட்கறது இல்லைங்க. அதே மாதிரி கூட்டம் நாங்க போகும்போது கம்மிங்க, கூட்டமே இல்லைங்க,
ம் புரியுது. நீங்க நேற்று ஈவினிங் போனதுனால அவ்வளவா பக்தர்கள் வருகை இல்லை.
யாருமே இல்லைங்க பவானே. ஆனா காலையில கூட்டம் வந்துருச்சுங்க பவானே.
ம் புரியுது பகவானே. இப்ப சுவாமி தரிசனம் பண்ண உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஐயப்பா ஆச்சு மரக்கூட்டத்துல இருந்து?
நம்ம நேரம் மேல போற நேரம் தான் எங்க ஐயப்பா.
ம் புரியுது பகவானே. இப்ப எங்கேயுமே பெருசா கியூ எதுவுமே இல்லை அப்படிதானே ஐயப்பா?
நம்ம நேரம் நடந்து மேல போயிட்டோம்னா அப்படிலாம் இல்லைங்க. நேரம் நாங்க போகும்போது அது 9:30க்கு ஆறாட்டு சொல்லுவாங்க, ஆறாட்டு இருக்குல்லங்க, மலர்ல பூஜை பண்ணுவாங்கல்ல,
ம் ஆமா ஐயப்பா, ஆமா பகவானே.
அலங்கார பூஜை, அது அலங்காரம் பண்ணி வச்சிருந்தாங்க.
ம் சரிங்க,
அப்போது மட்டும் ஒரு 5-10 நிமிஷம் நின்று இருந்தோம், அவ்வளவுதானுங்க. 5 நிமிஷம் தான் நின்று இருப்போம் பகவானே.
நல்லது பகவானே. சரிங்க ஐயப்பா, நல்லது பகவானே.
மத்தபடி எங்கேயுமே நிக்கலீங்க பகவானே.
போற வழி எங்கும் எப்படி இப்ப தண்ணி வசதி நல்லா இருக்கா பகவானே?
தண்ணி வசதி எல்லாமே நல்லா இருக்குங்க, பரவாயில்ல, நல்லா பண்ணியிருந்தாங்க.
இப்ப குழந்தைங்க வயசானவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் கியூ அந்த மாதிரி இது இருக்கா ஐயப்பா?
அது தனியா தாட்டி விட்டுறாங்க ஐயப்பா.
புரியுது. எங்க வச்சு ஐயப்பா பிரிச்சு விடுறாங்க?
நம்ம சொல்லிட்டோம்னா நம்மள தனியா தாட்டி விட்டுறாங்க. அதே மாதிரி டோலியில வந்தாலுமே டோலியில வர்றவங்களும் அப்படியே அந்த சைடு வந்து நேரா 18ஆம் படி கிட்ட வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுறாங்க.
புரியுது பகவானே. நல்லது பகவானே, நல்லது. அப்ப டோலியில வரக்கூடியவங்க குழந்தைங்க முதியவர்கள் எல்லாத்துக்குமே தனியா.
அந்த இபி EB office இருக்குல்லங்க, அந்த சைடு அந்த EB office வழியில அந்த ATM card வழியில நேரா நடந்து வந்தோம்னா நேரா 18ஆம் படி கிட்ட திறந்து விட்டுருவாங்க சாமி.
ஆமா பகவானே. நல்லது பகவானே.
ஒரு 5 நிமிஷம் நிப்பாட்டி அதுக்கப்புறம் திறந்து விட்டுருவாங்க சாமி.
நல்லது பகவானே, நல்லது ஐயப்பா. இப்ப எப்படி பகவானே 18ஆம் படியில இருக்கக்கூடிய காவல்துறையினர் எப்படி இப்ப நம்மளை நடத்துறாங்க?
ஆமாங்க. 18ஆம் படியில அது எப்பவும் போலதாங்க சாமி.
எதுவும்
கூட்டமா இருந்ததுன்னா இழுத்து விட்டுருவாங்க.
புரியுது பகவானே.
நேத்து அளவு கூட்டம் காட்டி அப்படியே விட்டுட்டாங்க. அப்படியே ஏறி ஏறி போக சொல்லிட்டு மட்டும் சொன்னாங்க பகவானே.
சரிங்க பகவானே. நல்லபடியா சுவாமி தரிசனம் பண்ணீங்களா? இப்ப அங்க எவ்வளவு நேரம் சுவாமி தரிசனம் பண்ண விட்டாங்க இப்ப?
சாமி தரிசனம்லாம் நல்லபடியா நடந்ததுங்க.
நல்லது பகவானே, நல்லது. சரிங்க ஐயப்பா.
சாமி தரிசனம் ஒரு
ஏனே உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது ஐயப்பா.
சாமி ஒரு நிமிஷம் அங்க நிக்கிற மாதிரி இருந்ததுங்க.
நல்லது பகவானே, நல்லது.
சாமி கிட்ட அப்படி ஒரு நிமிஷம் கிடைச்சதுங்க.
நல்லது பகவானே. இப்ப இன்னொரு அறிக்கை வந்துச்சுல பகவானே, இப்ப மஞ்சள் மாதா சன்னதியில எப்படி இப்ப தேங்காய்?
மஞ்சள் மாதால வந்துங்க சாமி 2 பேரு கன்னிசாமி போய் உருட்டினாங்க.
ம்.
உருட்டுறத உருட்டினா ஒரு கொஞ்ச தூரம் உருட்டினோடனே அப்புறம் போலீஸ்காரங்க வந்து போ போ போய்க்க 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 அப்படின்னு தாட்டி விட்டாங்க சாமி.
புரியுது பகவானே, புரியுது.
ஆமா, அது அப்பவே கிளீன் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்குங்க.
அப்ப அதுக்குன்னே ஒரு காவல்துறை அதிகாரி எங்க இருக்காங்க அப்படிதானே ஐயப்பா?
ஆமாங்க சாமி. அது இப்ப வந்து தனித்தனியா போட்டாங்க சாமி. கன்னிமூல கணபதியில வந்து நம்ம அந்த இது மேல மணி கட்டுவோம் இல்லைங்க சாமி.
ம். ஆமா பகவானே.
விநாயகர் கோயில் இல்லைங்க, கன்னிமூல கணபதி.
கன்னிமூல கணபதி பம்பால சொல்றீங்க அப்படிதானே ஐயப்பா?
ஆமாங்க. மணி கட்டுற இடத்துல போலீஸ்காரங்க சுத்தி நிக்கிறாங்க.
புரியுது பகவானே.
அந்த மணி கட்டுறதுக்குன்னு தனியா அந்த மணி கட்டும் இடம்னு ஒண்ணு இருக்குங்க. அங்க போய் கட்ட சொல்றாங்க.
புரியுது ஐயப்பா, புரியுது.
ஆமாங்க. அது அங்கன்னைக்கு வந்து எல்லாம் அடிதடி தள்ளிக்கிட்டு போய் மேல விழுந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அங்கன்னைக்கு தனியா போட்டாங்க.
ஓ, புரியுது. நீங்க சன்னிதானத்துல தான் சொல்றீங்க அப்படிதானே பகவானே? சன்னிதானத்து பக்கத்துல இருக்க கணபதியில.
ஆமாங்க, ஆமாங்க. சன்னிதானத்துல சன்னிதானம். ஆமாங்க, ஆமாங்க சாமி.
புரியுது பகவானே.
ஆமாங்க,
ஓ, மணி கட்டுறதுக்கு தனியா இடம் இருக்கு, அங்க போய் மணி கட்டுக்குன்னு நம்ம அறிவுறுத்திடுறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க சாமி. ஏன்னா அந்த இடத்துல போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளி அந்த இதுல போய் அடிச்சுக்கிறாங்க சாமி.
சரிங்க ஐயப்பா. கண்டிப்பா கண்டிப்பா பகவானே.
அதை கேட்டோம்ங்க. அதுக்கு அவரு அதை சொன்னாரு, வந்து தள்ளி வந்து இந்த இதுல அடிச்சு காயமாயிருது, அதனால வேண்டான்னு சொல்லி மணி கட்டுற இடத்துல தாட்டி விட்டுறோம் அப்படின்னாங்க சாமி.
ம். சரிங்க பகவானே. புரியுது ஐயப்பா, கண்டிப்பா. நல்லது பகவானே.
அங்கங்க தனித்தனியா ஒரு 4 பேர் 4 பேர் நிப்பாட்டி வச்சிடறாங்க சாமி. ஒவ்வொரு கோயில்லயும் 4-5 போலீஸ் நிக்கிறாங்க சாமி.
புரியுது பகவானே, புரியுது. அப்ப மஞ்சள் மாத சன்னதியில பொறுத்தளவு பெரும்பாலும் யாருமே தேங்காய் உருட்டுறது முழுமையா உருட்டுறது அப்படின்ற மாதிரி அனுமதி இல்லை அப்படிதானே ஐயப்பா?
முழுமையான உருட்டுறது இல்லைங்க சாமி.
ம்.
ஒரு உருட்டுவா பாதி உருட்டுனே போய்க்கோ அப்படின்றாங்க சாமி.
புரியுது பகவானே, புரியுது.
ஒவ்வொருத்தரும் முழுசா உருட்டிடுறாங்க. ஏன்னா கூட்டம் இல்லாதனால விட்டுறாங்க.
புரியுது பகவானே, புரியுது.
அப்புறம் அப்பப்ப கிளீன் பண்றதுக்கு ஆளு வந்துருது.
அப்ப கூட்டத்தை பொறுத்து தான் நம்ம சுவாமிமார்கள் காவல்துறை அதிகாரிகளுமே நம்மள அனுசரிக்கிறாங்க அப்படிதானே ஐயப்பா?
ஆமாங்க சாமி, ஆமாங்க, ஆமாங்க சாமி.
சரிங்க, நல்லது பகவானே, நல்லது.
வேற ஒண்ணும் இல்லைங்க சாமி. அவங்களுக்குமே வந்து அவங்க கூட்டம் நெரிசலாக காட்டி தான் தாட்டி விட்டுட்டே இருக்கிறாங்க.
ம்.
மத்தவங்க எல்லாம் கூட்டம் இல்லாட்டினா அவ்வளவு விட்டுறாங்க சாமி.
புரியுது பகவான். நல்லது பகவானே, நல்லது.
எங்கேயுமே அடைச்சும் விடு அப்படியே போய்கிட்டே இருந்தாங்க மெதுவா.
சரிங்க பகவானே, நல்லது ஐயப்பா.
ஒரு 1.5 மணி நேரத்துல போயிட்டேங்க வேலை.
நெய் அபிஷேகம் எப்ப காலையில பண்ணீங்களா பகவானே?
சாமி, நெய்ய விஷயம் வந்து நாங்க இங்க இருந்து போகும்போது சொன்னோம்.
ம்.
அங்க நாங்களும் இங்க இருந்து காய் கொடுத்துடுறோம் இல்லைங்க.
சரிங்க பகவானே.
அதனால அந்த அங்க ஒரு ஆபீசர் ஒருத்தர் வர சொன்னாரு. அங்க போயிட்டு அவர்கிட்ட நெய் கொடுத்துட்டு அவர் ஒரு நெய் வச்சிருந்தாரு.
சரிங்க. சரிங்க பகவானே. அவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி அபிஷேக நெய்யை வாங்கிட்டீங்க.
ஆமாங்க சாமி.
சரிங்க பகவானே, நல்லது. இப்ப எப்படி இப்ப நேற்று நைட்டே கீழே இறங்கிட்டீங்களா பகவானே, இல்ல இப்பதான் கீழே இறங்கிருக்கீங்களா இப்ப?
நைட்டே இறங்கி நாங்க வந்துட்டோங்க சாமி, வீட்டுக்கே வந்துட்டோங்க சாமி.
ஓ சரி, நல்லது பகவானே, நல்லது.
நான் அப்பவே உங்களுக்கு கூப்பிடலாம், டவர் வேற இருந்து கரெக்டா விட்டு விட்டு கிடைச்சதுங்க.
புரியுது. கண்டிப்பா பகவானே. இப்பவுமே நீங்க பேசுறது விட்டு விட்டு தான் இப்ப கேக்குது. சரி, நல்லது பகவானே.
சீரியல் கேப்
நீங்க சொன்ன தகவல் கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும். இப்ப கண்டிப்பான முறையில் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடலாம் பகவானே.
ஆமா
ஏன்னா எல்லாருக்கும் இருக்கிற ரெண்டு கேள்வி இந்த முக்கியமான கேள்விதான் பகவானே.
சரிங்க.
பம்பால நீராட அனுமதிக்கிறாங்களா? அதே மாதிரி நம்மளோட மாளிகைப்புறத்தம்மன் சன்னதியில தேங்காய் உருட்டு சொல்லுங்க.
ஆனா இன்னொன்னு சாமி, அந்த பம்பால நீராடினாலுமே துணியை கொண்டு வந்து மேலையாவது போட்டுறோம்னு தான் சொல்றாங்க. பம்பையில விட வேண்டாம்,
புரியுது பகவானே, புரியுது. நம்ம அறிவுறுத்தலாம் இப்ப.
மேலையாவது.
அதாவது பம்பா புண்ணிய நதியில கண்டிப்பான முறையில் நம்ம துணிகளை விடுறது மூலமா நம்மளோட கர்மாக்கள் பேரும் பாவம் பேரும் நினைச்சா நம்ம அறியாமை இப்ப பகவானால மட்டும்தான் நம்மளோட கர்ம வினைகள் அழிக்க முடியும்.
ஆமாங்க சாமி, ஆமா
அதனால யாருமே பம்பா நதியை பால்படுத்தாம இருக்கிறதுக்கு நம்ம அறிவுறுத்தலாம் எப்பா.
ஆமாங்க சாமி,
நம்மளோட துணிகள் நம்மளோட உடைகளை கொண்டு வந்துடலாம் பகவானே.
கண்டிப்பா
ஏன்னா மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டலம் 48 நாட்கள் விரதம் இருந்து நம்ம உடுத்தின ஆடைய அப்படியே விட்டுட்டு வர்றது நம்மளோட புண்ணியத்தை விட்டுட்டு வர்றதுக்கு சம்பந்தம் ஐயப்பா. அது வேண்டான்ற மாதிரி எல்லாருக்கும் நம்ம அறிவுறுத்திடலாம் பகவானே.
கண்டிப்பா. ஆமாங்க சாமி. அது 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 எப்படி பண்ணணும்னு சொல்லி அதை பார்த்து போட்டுருங்க சாமி.
பகவானே கண்டிப்பா பகவானே, கண்டிப்பா நான் அந்த கருத்துக்கள் எல்லாத்தையுமே நம்ம சன்னதியில பதிவிட்டுறேன் பகவானே. சுவாமி சரணம் ஐயப்பா.
சரிங்க சாமி. பம்பையில நீராடலாங்க சாமி.
சரிங்க பகவானே, கட்டாயமா. நல்லது பகவானே, நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா.
சரிங்க சாமி.
சுவாமி சரணம் ஐயப்பா.
நேத்து மழை இல்லைங்க சாமி, நேத்து மழை இல்லைங்க, மழை இல்லைங்க சாமி.
நேற்று அந்த அளவு மழை இல்ல. சரிங்க பகவானே, நல்லதே ஐயப்பா.
சரிங்க சார், சரி
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயப்பா. நல்லதே நடக்கட்டும் பகவானே. பாத நமஸ்காரம்.
சரிங்க சார்.
சுவாமி சரணம்.
சாமி சரணம், சாமி சரணம்.